யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சுதேசா கிருபாலினி. அவங்க யார் அப்படின்னா நம்ம நாட்டோட முதல் முதலமைச்சர்னா உங்களுக்கு ஜெயலலிதாவை தானே தெரியும். இவங்க தான் முதல் முதல்ல முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுதேசா கிருபாலினி வந்து ஜூன் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு எஸ் என் மாஜிம்தார் என்பவருக்கு மகளாக பிறந்தார். ஹரியானா மாநிலம் இருக்கலாம். நம்ம இப்போ இவங்க கதையை பார்த்தோம்னா கல்பனா சாவ்லா உத்தரப்பிரதேசத்துல தானே அவங்களுக்கும் அதே மாதிரி இவங்களுக்கும் ஹரியானா மாநிலம் அம் அம்பாலா அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காங்க.
ஆ.
இவங்க வந்து இவங்க குடும்பம் வந்து அம்மா, அப்பா, ஒரு தங்கச்சி, அம்மா, அப்பா. இவங்க தான். அப்பா வந்து வந்து அரசு மருத்துவராக இருந்தாங்களாம். யார்? சுதேசா கிருபாலினியோட அப்பா வந்து அரசு மருத்துவராக இருந்திருக்காங்க. அப்போ இவங்க மருத்துவ விஷயமா வந்து ஒவ்வொரு ஊர் ஊராக போக வேண்டியது இருந்துச்சாம். ஒரு ஊரில் நிரந்தரமாக தங்காமல் ஒவ்வொரு ஊர் ஊராக போக வேண்டியது இருந்திருக்கு. அப்போ இவங்க படிப்பும் அதில் வம்பா போச்சு. ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க, ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ஸ்கூலுக்கும் வித்தியாசம் இருக்குங்களா? அப்படி இருந்தாலுமே இவங்க விடாமுயற்சியாக நல்ல முறையில் படிச்சிருக்காங்க. நல்ல முறையில் படிச்சிருக்கும் போது இவங்களுக்கு பத்து வயசு இருக்குமா. பத்து வயசு இருக்கும்போது வந்து அப்போ தான் வந்து ஜாலியான வாலாபாக் படுகொலை அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? என்ன அப்படின்னா ஆங்கிலேயர்கள் இருக்காங்களா, ஆங்கிலேயர்கள் வந்து இந்த ஜாலியான வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பார்க்கில் வந்து நம்ம இந்தியர்கள்லாம் இருக்காங்களா, பஞ்சாப்ல இந்தியர்கள்லாம் ஒன்று போல் ஒரு விழாவை கொண்டாடணும்னு நிறைய இந்தியர்கள்லாம் கூடி இருந்திருக்காங்க. அப்போ இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சுற்றி வளைச்சி அவ்வளோ பேரும் சேர்ந்து நம்ம இந்தியர்களை எந்த ஆயுதமுமே இல்லாமல் சும்மா சுற்றுலாவில் இருந்த இந்தியர்கள் அத்தனை பேரையும் சுட்டு கொண்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேரை கொன்றிருக்காங்க. யாரு? இந்த வெள்ளையர்கள் கொன்றிருக்காங்க. அப்போ தான் அது வந்து ஜாலியான வாலிபாக் அப்படிங்கிற கொலை வந்து படுகொலை அப்படின்னு பெருசாக பேசப்படுது. அப்போ அப்போ இவங்களுக்கு வந்து அந்த பத்து வயசுலேயே வந்து வெள்ளையர்கள் மேலே ரொம்ப கோபமாக இருந்துச்சாம். இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக இருந்துச்சு. அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது வந்து பிரிட்டிஷ் இளவரசர் ஒருத்தர் வந்து வரவேற்கணும், நீங்கள் தான் வரவேற்கணும் ஸ்கூல் பிள்ளைங்களாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி அப்புறம் இவங்களையும் சேர்ந்து லைனில் விட்டுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது மனசே இல்லையாம், மனசே இல்லை. அப்போ வந்து சின்ன பிள்ளையா இருந்தாங்களா, வேற ஒரு நிர்பந்தத்தினால வந்து அவங்கள வரவேற்கிறதுக்கு போயிருக்காங்க. பின்னாடி இவங்க வந்து புக் எழுதும்போது இந்த தவறை நான் செஞ்சதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன், அப்போ வந்து எனக்கு அது விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து காந்தி கொள்கையில நல்லா ஈர்க்கப்பட்டிருக்காங்க. இது வெள்ளையர்னாலே இவங்களுக்கு பிடிக்காதுல்ல, கோவப்பட்டு நம்ம வந்து காந்தி எப்படியாவது பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. அப்புறம் விடாமுயற்சியாக ஒரு நாள் காந்தியை பார்த்தாங்க. பார்த்தோன்னா அவங்க நானும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடணும், இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே காந்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய சுதந்திரத்துக்காண்டி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எல்லாத்துலேயுமே அவங்க பா பாடுபட்டிருக்காங்க. அதுக்காண்டி நிறையா இந்த காங்கிரஸ் கட்சிக்காண்டி நிறைய பணியாற்றிருக்காங்க. அப்போ ஆற்றும் போது என்னென்னா, இப்போ வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்த சு சுதந்திர போராட்டத்துக்காண்டி பாடுபட்டாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறது அப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் தானே இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, மறைமுகமாக நம்ம வா- வாழ்க்கை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மகிழா காங்கிரஸ் அப்படின்னு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. மகிழா காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பித்து இவங்க வந்து இந்த சுதந்திர போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாங்கல்ல, அவங்க குடும்பத்துக்கு வந்து தெரியாமல் உதவிகள் செய்கிறது, பெண்களை வந்து தனியாக திரட்டி அவங்களுக்கு வந்து தற்காப்பு கலைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலம்பம், அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி எதிர்கொண்டு தாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்களை பற்றி யாருமே இன்னும் தெரிய வரல. இவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க சுதேசா கிருபாலினி. அப்போ வந்து பெண்களை பூரா சந்திச்சு தனியாக சிலம்பம் சொல்லி கொடுக்குறது, தற்காப்பு கலை சொல்லி கொடுக்குறது, சுதந்திர போராட்டத்தை வீரத்தில் இருப்பாங்கல்லாம், ஜெயிலுக்கு போயிருப்பாங்கல்லாம், அவங்க குடும்பத்துக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. நிறைய நி நிதி உதவி எல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ பண்ணி அதுக்கப்புறம் இப்படியே முன்னேறி வந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு நாடு சுதந்திரம் வாங்கிட்டா, சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு வந்து மொத மொத தேசிய கீதத்தை பாடினது இவங்க தானா மேடையில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திர தினம் வந்துட்டு வந்த உடனே அந்த தலைவர்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி மொத மொத தேசிய கீதம் வந்தே மாதரம் பாடலை வந்து சுதேசா கிருபாலினி அவங்க தான் பாடியிருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது வந்து இவங்களுக்கு வந்து இவங்க வீட்டுக்காரர் இவர் வந்து ஆச்சாரியா அப்படிங்கிறவர் இவரோட கணவர். இவங்களுக்கும் அவங்களுக்கும் இருபது வயசு டிஃப்ரெண்ட்டு. இவங்களை கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கும்போது நிறைய எதிர்ப்பு வந்திருக்கு. ஆச்சாரியாவோட தங்கச்சி இருக்காங்களா, இவ்வளோ வயசு வித்தியாசத்துல நீ கல்யாணம் முடிக்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு பண்ணியிருக்காங்க. காந்திக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையாம். ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன செஞ்சாலும் ஒரே கொள்கையா இருப்பாங்களா. இவங்க ரெண்டு பேர் கொள்கையும் ஒன்று போல இருந்துதான். ஆச்சாரியா அவரோட கொள்கையும் கிருபாலினி சுதேசா கிருபாலினி ஆச்சாரியா கிருபாலினி தான் அவங்க வீட்டுக்காரங்க பேரு. ரெண்டு பேர் கொள்கையும் ஒன்று போல இருந்து பிடிச்ச உடனே வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. பெரிய எதிர்ப்பை முடிஞ்சு கல்யாணம் முடிச்சிட்டாங்க. அப்போ இவரோட கணவர் இருக்கார்லாம், இவர் வந்து ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்கினார். இவர் தனியாக ஒரு கட்சி தொடங்கினதுல வந்து இவங்க அந்த கட்சியில நின்று சுயேட்சையா ஜெயிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதே இவங்க அந்த கட்சியில இருந்து சுயேட்சையா ஜெ- ஜெயிச்சிருக்காங்க. பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்கலாம், அதுலேயும் ஜெயிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. படிப்படியா உழைப்புனால முன்னேறி வந்திருக்காங்க, ஒவ்வொரு பதவிகளாக வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு சுயேட்சையா ஜெயிச்சோன்னா தான் எங்களுக்கு வந்து முதல் மு- முதலமைச்சர், பெண் முதலமைச்சர் அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசத்துல யார் அப்படின்னா சுதேசா கிருபாலினி. முத முதல்ல நம்ம நாட்டை ஆண்ட முதலமைச்சர், பெண் முதலமைச்சர்னா இவங்க தான். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப காங்கிரஸ் சார்பா நின்று அதுலயும் ஜெயிச்சிருக்காங்க. இவங்க வாழ்க்கையில வந்து எதுலையுமே தோல்வியே காணவே இல்லை. முற்றிலும் வந்து உழைப்பு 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 தான். அப்போ இவங்க வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒரு உறுதியான பெண்மணியா இருக்க போய் தானே இவங்களுக்கு மக்கள் நேரத்துல நிறைய செல்வாக்கு இருந்திருக்கு. இந்த காலத்துல ஜெயிக்கணும்னா எவ்வளவு பெரிய கஷ்டம். இவங்க வந்து தோல்வியே இவங்க கண்டதே இல்லை. கடின உழைப்பு, நாட்டுக்காண்டி பெரிய சேவை பண்ணியிருக்காங்க. ஆங்கிலேயர் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதுக்கு பிறகு கலைஞர் கூட இந்த காந்தி கூட சேர்ந்து மகாகாளி அப்படிங்கிற ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ முந்தி வந்து சீனர்களுக்கும் இந்தியர்களுக்கும் ஒரு போர் மாதிரி வந்திருக்கு. அப்போ வந்து அங்கேருந்து வந்த திபெத்தியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காங்க. அப்போ போய் போய் என்ன உதவி செய்யணும் அப்படின்னு நிறைய சமூக சேவைகள் பண்ணியிருக்காங்க, புக்ஸ் புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் இவங்களை பற்றி நம்ம யாருக்குமே இன்னும் பெருசாக வெளியிடலை. இவங்களை பற்றி தெரியுற மூலயமா என்னன்னா வந்து நாட்டுக்காண்டி பாடுபட்ட ஒரு பெண்மணி, முதல் முதலமைச்சர் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வணக்கம்.